வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. வியாழக்கிழமை ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் முப்பத்தி ஒன்னாம் தேதி. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பதினொன்று முப்பது முதல் பன்னெண்டு மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. குளிகை காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. யமகண்ட காலம் காலை ஆறு மணி முதல் ஏழு முப்பது வரை. இன்றைய சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி இரவு பத்து நாற்பத்தி நாலு வரை சப்தமி, பின் அஷ்டமி. இன்றைய நட்சத்திரம் அதிகாலை மூணு ஐம்பத்தி ஒன்னு வரை மகம் நட்சத்திரம், பின் பூரம் நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் அதிகாலை மூணு ஐம்பத்தி ஒன்னு வரை சித்த யோகம், பின் அதிகாலை ஐந்து ஐம்பத்தி ஒன்னு வரை அமிர்த யோகம், பின் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் உத்திராடம் நட்சத்திரம் மற்றும் திருவோணம் நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் சூரியன் குரு, மிதுனத்தில் புதன் சுக்கிரன், சிம்மத்தில் சந்திரன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு சிக்கனமாக செயல்பட்டு சேமிப்புகளை மேம்படுத்துவீர்கள். குலதெய்வ வழிபாட்டிற்கான பயணங்கள் சாதகமாக இருக்கும். நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். நண்பர்களின் வட்டம் விரிவடையும். குடும்ப நபர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. இன்றைய நாள் பாராட்டுகள் கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு தாய் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும். மாணவர்களுக்கு நினைவாற்றல் அதிகரிக்கும். உத்தியோகம் தொடர்பான பணிகளில் பொறுப்புகளும் பதவிகளும் சிலருக்கு கிடைக்கும். எதிர்பார்த்திருந்த சில பணிகள் நிறைவடைவதில் தாமதங்கள் உண்டாகும். வழக்கு தொடர்பான பணிகளில் எதிர்பார்த்திருந்த முடிவு சாதகமாக இருக்கும். இன்றைய நாள் போட்டிகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஏழு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு உடனிருப்பவர்களின் தன்மைகளை அறிந்து கொள்வீர்கள். ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருப்பது நல்லது. மறைமுகமான தடைகளை வெற்றி கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்கள் ஆதரவாக இருப்பார்கள். இன்றைய நாள் நற்செயல் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு வியாபார பணிகளில் தனவரவுகள் அதிகரிக்கும். குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மதிப்பு அதிகரிக்கும். பேச்சுக்களில் அனுபவம் வெளிப்படும். பொன்பொருள் மீது ஆர்வம் அதிகரிக்கும். பார்வை தொடர்பான பிரச்சனைகள் குறையும். மனதில் கல்வி சார்ந்த சிந்தனைகள் அதிகம் இருக்கும். இன்றைய நாள் ஆசைகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுபகாரியம் தொடர்பான எண்ணங்கள் அதிகரிக்கும். இனம் புரியாத சில கனவுகளின் மூலம் குழப்பம் உண்டாகும். திடீர் பயணங்களால் அலைச்சல்கள் உண்டாகும். வியாபார இடமாற்றம் சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். மனதில் தன்னம்பிக்கையுடன் செயல்படுவீர்கள். உறவினர்களின் வழியில் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. இன்றைய நாள் பெருமை அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. தனிப்பட்ட விஷயங்களை மற்றவர்களிடம் பகிர்வதை தவிர்ப்பது நல்லது. உழைப்புக்கு உண்டான உயர்வு தாமதமாக கிடைக்கும். வித்தியாசமான அணுகுமுறைகளின் மூலம் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். நெருக்கமானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். இன்றைய நாள் நன்மை உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். துலாம் ராசிக்காரர்கள் மனதில் முன்னேற்றத்திற்கான வழிகளை சிந்திப்பீர்கள். மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். உடன் பிறந்தவர்களின் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். கடினமான விஷயங்களையும் எளிமையாக புரிந்து கொள்வீர்கள். எதையும் சமாளிக்கும் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். இன்றைய நாள் இன்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு மருத்துவம் தொடர்பான பணிகளில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலை உண்டாகும். சமூகம் பற்றிய புதிய கண்ணோட்டம் உண்டாகும். விலை உயர்ந்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். மற்றவர்களின் எண்ணங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் மதிப்புகள் அதிகரிக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். தனுசு ராசிக்காரர்கள் மற்றவர்களின் விருப்பங்களை அறிந்து நிறைவேற்றி வைப்பீர்கள். தான தர்ம காரியங்களில் ஈடுபட்டு மனமகிழ்வீர்கள். பணி நிமித்தமான ஒத்துழைப்புகள் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த செயல்களை செய்து முடிப்பீர்கள். வெளி வட்டாரத்தில் புதிய அனுபவம் கிடைக்கும். இன்றைய நாள் வெற்றி கிடைக்கும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம்.
மகர ராசிக்காரர்களுக்கு எதிலும் பதற்றமின்றி செயல்படுவது நல்லது. வியாபாரத்தில் வித்தியாசமான அனுபவம் கிடைக்கும். விவாதங்களில் தலையிடுவதை தவிர்ப்பது நல்லது. சமூக வட்டார அமைப்புகளின் மூலம் மனதில் சஞ்சலங்கள் தோன்றி மறையும். நிர்வாகத்திறனில் சில மாற்றம் உண்டாகும். இன்றைய நாள் விவேகம் வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு வெளியூர் தொடர்பான பயணங்களில் இருந்து வந்த தடை தாமதங்கள் குறையும். பரந்த மனப்பான்மையின் மூலம் பலரின் அறிமுகம் கிடைக்கும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு விலகும். சிக்கலான பணிகளையும் செய்து முடிப்பீர்கள். உங்களுடைய பலம் மற்றும் பலவீனங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்றைய நாள் குழப்பம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் மூன்று, அதிர்ஷ்ட நிறம் சிவப்பு நிறம். மீன ராசிக்காரர்களுக்கு சாதுரியமான செயல்பாடுகளின் மூலம் அனைவரினும் பாராட்டுகளை பெறுவீர்கள். மனதிற்கு பிடித்த பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். எதிர்பாராத செலவுகள் ஏற்பட்டாலும் ஆதாயமான சூழல் உண்டாகும். வியாபார ஒப்பந்தங்களில் இருந்து வந்த தாமதங்கள் குறையும். பூர்வீக சொத்துக்களால் ஆதாயம் உண்டாகும். இன்றைய நாள் செலவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் ஆறு, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இதுவரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.